சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட ஜெயலலிதாவின் நகைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் தமிழக அரசிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதில் என்னென்ன நகைகள் மற்றும் சொத்துக்கள் உள்ளன என்ற முழு விவரத்தை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். 1991ஆம் ஆண்டு முதல் 1996ஆம் ஆண்டு வரை தமிழக முதலமைச்சராக jayalalithaa பதவி வகித்த காலத்தில் அவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக 1996ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அவரது வீட்டில் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் 27 கிலோ தங்கம், வைர நகைகள், 700 கிலோ வெள்ளிப் பொருட்கள், 11,344 புடவைகள், 750 ஷூக்கள், 91 வாட்சுகள், சொத்து ஆவணங்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. jayalalithaa மீதான சொத்து குவிப்பு வழக்கு கர்நாடக சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. இதையடுத்து பறிமுதல் செய்யப்பட்ட 66 கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள், சொத்து ஆவணங்கள் அனைத்தும் கர்நாடக மாநில கருவூலத்துக்கு மாற்றப்பட்டது. இதனிடையே சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள் மற்றும் நகைகளை தமிழக அரசிடம் ஒப்படைக்கும்படி கர்நாடக சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து ஜெயலலிதாவின் அண்ணன் மகன் மற்றும் மகளான தீபா தீபக் ஆகியோர் கர்நாடக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தனர். இந்த மனுவை கர்நாடக நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றமும் தள்ளுபடி செய்தது. அதனைத் தொடர்ந்து ஜெயலலிதாவின் நகைகளை தமிழக அரசிடம் ஒப்படைக்கும் பணிகள் நேற்று காலை 11 மணிக்கு தொடங்கியது. மொத்தம் 481 வகையான நகைகள் இருக்கிறது. அதன் எடை என்ன, அவை தங்கம் வைரம்தானா என்று ஆய்வு செய்யும் பணிகள் நேற்று தொடங்கியது. இந்த பணிகள் முழுவதும் வீடியோ பதிவு மற்றும் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டது. இந்த பணிகள் நடைபெறும்போது நீதிமன்றத்தின் அறையின் கதவுகள் மூடப்பட்டன. வெளியே பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இதில் தமிழக போலீசாரும் அங்கு நிறுத்தப்பட்டிருந்தனர். நகைகளை ஆய்வு செய்யும் பணிகள் நேற்று மாலை 6 மணி வரை நடைபெற்றது. மொத்தமுள்ள 481 வகையான நகைகளில் 290 நகைகளின் எடையளவு மதிப்பீட்டு பணி நேற்று நிறைவு பெற்றது. பின்னர் நேற்று மதிப்பீடு செய்யப்பட்ட 290 நகைகளையும் தமிழக அதிகாரிகள் தாங்கள் கொண்டு வந்த 3 இரும்பு பெட்டிகளில் பத்திரமாக வைத்தனர். பின்னர் அங்கு பெட்டிகள் சீல் வைக்கப்பட்டு பலத்த பாதுகாப்புடன் பெங்களூரு விதனசௌதாவில் உள்ள கருவூலத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு வைக்கப்பட்டது. அதேபோல மீதமுள்ள 191 நகைகளும் கர்நாடக கருவூல அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. இன்று காலை 11 மணிக்கு மறுபடியும் எடை போடப்பட்ட நகைகளையும் மதிப்பீடு செய்ய வேண்டிய நகைகளையும் பலத்த பாதுகாப்புடன் விதனசௌதாவிலிருந்து மீண்டும் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டன.
மீதமுள்ள நகைகள் நீதிபதி முன்னிலையில் மதிப்பீடு செய்யப்பட்ட நிலையில் அந்த பணிகளும் முடிவடைந்தது. 481 வகையான நகைகளும் தமிழக அரசு அதிகாரிகளிடம் தற்போது ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சுமார் 1000 ஏக்கர் அளவிலான நிலத்திற்கான நில ஆவணங்களை இன்று தமிழக அரசிடம் நீதிபதி மோகன் ஒப்படைத்துள்ளார். இப்போது ஒப்படைக்கப்பட்ட நகைகள் சிலவற்றின் விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி 1 கிலோ 200 கிராம் எடையில் ஒட்டியாணம், 1 கிலோ எடையுள்ள கிரீடம், 60 கிராம் எடை கொண்ட தங்கப்பேனா, jayalalithaa முகம் பொறித்த தட்டு, தங்க வாள், தங்க வாட்ச் என தங்க வைர வைடூரிய நகைகளாக 27 கிலோ நகைகளும் 1526 ஏக்கர் சொத்து ஆவணங்களும் தமிழக அரசிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கர்நாடக அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார்.